Hello friends, welcome to my channel the Yazhi Aari Work. இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1/4 இன்ச், அரை இன்ச், 3/4 இன்ச் இது போல் ஸ்டிச்சஸை எப்படி மடித்து அடிக்கிறது அப்படிங்கிறதான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1/4 இன்ச், அரை இன்ச், 3/4 இன்ச், 1 இன்ச். ஸோ இந்த நாலுமே நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது, அதாவது மடித்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இது எப்படி மடித்து அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவோட போகலாம், சரிங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க பிகினருக்காக தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் டெய்லர் ஆல்ரெடி உங்களுக்கு டெய்லரிங் தெரியும் அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எப்படி மடிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, திரும்ப இன்னொரு மடிப்பு, சரிங்களா? மொத்தத்தில் நம்ம ரெண்டு மடிப்பு மடிக்கணும். ஸோ நல்லா இது போல் மடிச்சுட்டு இது போல் நீவி விட்டுக்கணும், சரிங்களா? ஆள்காட்டி விரலை வச்சு நீவி விட்டுக்கணும். ஸோ திரும்ப ஒரு வாட்டி மடித்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு மடிப்பு, திரும்ப இன்னொரு மடிப்பு, சரிங்களா? ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கணும். இது போல் மடிச்சுட்டு நம்ம கையை வச்சு நீவி விட்டுக்கணும். நீவி விட்டுட்டு இப்போ அப்படியே கொண்டு போய் மிஷினில் வைக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ மிஷினில் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இது போல் மடிச்சுட்டேன் இல்லையா? ஸோ இதை கொண்டு வந்து அப்படியே இந்த நீடில் கரெக்டாக கொண்டாந்து வச்சுருங்க. வச்சுட்டு இது போல் அடுத்தடுத்து வரக்கூடியதையும் கொஞ்சம் மடித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? கிட்ட வர வர மடிக்காதீங்க. ஆல்ரெடி மடித்து நீங்கள் தேய்ச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் நம்ம கெட்டி தையல் போடணும். ஸோ இப்போ கெட்டி தையல் போட்டுக்கலாம். ரிவர்ஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. ரெண்டு மடிப்பு, உள்ளே ஒரு மடிப்பு, மேலே ஒரு மடிப்பு, மொத்தம் ரெண்டு மடிப்பு. ரெண்டு மடிப்பாக மடித்து ஸ்டிச் பண்ணலாம், சரிங்களா? இப்போ நான் மடிச்சுட்டு ஒரு வாட்டி நான் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. கரெக்டாக அந்த கைடு அளவு வரணும், பார்த்தீங்களா? அந்த கைடு அளவு தான் 1/4 இன்ச்சு. ஸோ அப்போ அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அளக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கரெக்டாக நீங்கள் அந்த கைடு அளவில் தைச்சிங்கனாலே அது 1/4 இன்ச்சு தான். இப்போ நான் தைக்கக்கூடிய தையல் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சுக்கு தான் இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த ஃபைனலாக வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்காது. அதனால் கரெக்டாக பிடிச்சிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இப்போது நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டிச் வந்து கரெக்டாக வந்திருக்கு. இதோடைய அளவு பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு தான், சரிங்களா? ஏன்னா நம்ம அந்த கைடு அளவுக்கு தான் தைச்சிருக்கோம். இப்போ அடுத்து திரும்ப மடக்கி அரை இன்ச்சுக்கு தைக்கலாம், சரிங்களா? இப்போ அரை இன்ச்சுன்றப்போ எப்படி அளவெடுக்கணும் அப்படின்னா, டேப் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்து இது போல் மடிச்சுக்கோங்க. சும்மா ரஃப்பாக பாருங்கள், வைக்கும்பொழுது நமக்கு 1/2 இன்ச் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதோட கொஞ்சம் கம்மி பண்ணணும். அதனால் கரெக்டாக ஒரு மார்க்.
திரும்ப கொஞ்சம் மேலே தள்ளி அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க். திரும்ப இன்னும் கொஞ்சம் மேலே தள்ளி அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க். சரிங்களா? இப்போ இந்த 3 லைனும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே மடக்கி மிஷின் கிட்ட கொண்டு போய்க்கோங்க. கொண்டு போயிட்டு மிஷினில் வச்சு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் இப்படியே கையை வச்சுட்டு மிஷின் கிட்ட கொண்டு போயிட்டேன். சரிங்களா? கொண்டு போயிட்டு கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக அந்த நீடிலுக்கு நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கெட்டி தையல் போடலாம். ஸோ கெட்டி தையல் போட்டுட்டு நீடில் பார் பண்ணி நிறுத்திக்கோங்க. நீடில் இன்சர்ட் பண்ணி நிறுத்தினா தான் அந்த த்ரெட்டு அந்த நீடில் வந்து அந்த கிளாத்தை கரெக்டாக பிடிச்சிக்கும். சரிங்களா? இப்போ பிடிச்சிட்டு அந்த 3 கூடம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இப்படி ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும். நம்ம எங்கே பிடிச்சிருக்கோமோ அதுக்கு ஓரமாக தான் தைக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம பண்ண ஸ்டிச்சோட அளவு பார்த்தீங்கன்னா அரை இன்ச் இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்து 3/4 இன்ச்சுக்கு எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் 3/4 இன்ச்சுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ இதை அளந்து பார்க்கும்பொழுது 3/4 இன்ச்சு வருதா அப்படின்னு பார்த்தா வருது. சரிங்களா? இப்போ 3/4 இன்ச்சுக்கு இருக்குது. நம்ம வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கெட்டி தையல் போட்டுக்கலாம். கெட்டி தையல் போட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நீடில் நிறுத்தி துணியை கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. துணியை கரெக்டாக பிடிச்சிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடுங்க. இது போல் ஓரமாக தான் நம்மளோட ஸ்டிச்சஸ் இருக்கணும். சரிங்களா? ஓரமாக நம்ம அந்த துணிக்கு ஓரமாக தான் ஸ்டிச் பண்ணணும். சரிங்களா? ஸ்டிச் பண்ணிவிட்டு த்ரெட்டை கட் பண்ணிடுங்க. இப்போது நான் ஒரே துணியில் இது எல்லாத்தையுமே செய்து காட்டினேன். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு துணிக்கும் 4 பக்கமும், சரிங்களா, 4 மூளை இருக்குல்ல, ஸோ இந்த 4 மூலையிலையும் நீங்கள் சுற்றி சுற்றி ஸ்டிச் பண்ணுங்கள். திரும்ப இப்போ இது வந்து 1 இன்ச் இருக்கும். சரிங்களா? நான் உங்களுக்கு அளந்து கூட காட்டிடுறேன். பாருங்க, 1 இன்ச்சு தான் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது பாருங்கள் 1 இன்ச் இருக்கா? ஸோ இப்போ இந்த 1 இன்ச் இருக்குது. இப்போ அப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். சரிங்களா? உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு வாட்டிக்கும் நீங்கள் 1 இன்ச்சு 1 இன்ச்சுன்னு அளந்து ஒரு ஒரு புள்ளி வச்சுக்கோங்க டிசியில். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது போல் கெட்டி தையல் போட்டு ஓரமாக ஸ்டிச் பண்ணணும். சரிங்களா? நான் எப்படி ஓரமாக ஸ்டிச் பண்ணுறேன் அப்படி பாருங்களா, அது போல் ஓரமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ஸ்டிச் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இதோட அளவு பார்த்தீங்கன்னா 1 இன்ச் இருக்குது. சரிங்களா? இது போல் 4 மூலையிலையும் ஒரு ஒரு துணி எடுத்து 1/4 இன்ச்சு ஒரு துணி ஃபுல்லாக தைங்க. திரும்ப அரை இன்ச்சுக்கு இன்னொரு துணி தைங்க. இது போல் ஒரு ஒரு துணிலேயும் 4 துணி எடுத்து நீங்கள் 4 மூலையிலையும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். நான் சொன்ன மாதிரி சுற்றி சுற்றி 1/4 இன்ச் 1/4 இன்ச் 1/4 இன்ச்சுன்னு ஒரு துணி, திரும்ப அரை இன்ச்சு அரை இன்ச்சுன்னு சொல்லி ஒரு துணி, அது போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட பழைய கிளாஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய பிளேலிஸ்ட்டை கீழே நான் கொடுக்குறேன். நான் ஃப்ரீயாக டெய்லரிங் கிளாஸ் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது. டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மந்த் 2024 ஜனவரி மாதத்துலேருந்து நம்ம ஆன்லைன் ஆரி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு ஆன்லைனில் ஆரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் கற்றுக்கணும் அப்படின்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் மேலே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.